நிறைய மாணவர்கள் பல்வேறு வகையான சூழலை இங்கே படிப்பவர்கள். இப்ப சொன்னார்கள், எங்களுக்கு முன்னாடி பேசிய ஆசிரியர் பெருமக்கள், உழைப்பு உழைப்பு உழைப்பு, உழைத்து உழைத்து இந்த பெருமக்கள் தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைத்திருக்கார்கள். நீங்கள் இந்த குழந்தைகள் நீங்கள் என்ன பண்ண வேண்டும்னா, மஞ்சம்பட்டிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில இந்தியாவெங்கும் நீங்க ஒரு IAS அதிகாரியும் IPS அதிகாரியாகவும் உங்களுடைய IPS அதிகாரியாகவும் மிளிர வேண்டும். இன்னைக்கு சாரு தலைமை ஆசிரியர் சொன்னாரு, இன்னைக்கு பெண் தலைமை ஆசிரியர் பொறுப்பு தலைமை ஆசிரியர் இருந்து பொறுப்பாக ஆண்டு விழா நடத்துகிறார். இதற்கு முன்னாடியும் 3 2 2 பெண் தலைமை ஆசிரியர்கள் தான் அந்த மஞ்சம்பட்டி பள்ளியை வழிநடத்தி சென்றுள்ளார்கள். இந்த புவனேஸ்வரி டீச்சர் மேடத்தோட நாங்கள் நல்லா எங்க ஸ்கூல்ல இருந்தா இங்க தலைமை ஆசிரியர் பொறுப்பேற்க வந்தாங்க. தலைமை ஆசிரியர் போகும்போது மேடம் என்ன சொன்னாங்க, முதல் முறையாக அவங்க தலைமை ஆசிரியர் போகும்போது அவங்களுடைய சூழல் காரணமாக அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகல. இரண்டாவது முறை வரும்பொழுது நிச்சயமாக நீங்க போங்க மேடம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க சிறப்பாக கையாளலாம் சொன்ன பிறகு இங்க வந்த பிறகு இந்த பள்ளியை விட்டு வேற எங்க அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேன்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, நான் இந்த பள்ளிக்கூடத்தை மேம்படுத்தணும் சார், இங்க வந்து நான் கட்டணம் கட்டியிருக்கேன், நிறைய விஷயம் நிறைய வசதி செஞ்சிருக்காங்க. நாங்க இல்லம் தேடி கல்வி ஒருங்கிணைப்பாளர் இருக்கும்போது இங்க வரும்பொழுது பார்க்கும் பொழுதுல நிறைய மாணவர் நலன் சார்ந்து நிறைய செஞ்சிருக்காங்க. அதை முன்னிட்டு இன்னைக்கு தமிழ் கொடி பொறுப்பு தலைமையாசிரியராக இந்த ஆண்டு விழாவை முன்னின்று நடத்துவதற்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் எப்படி இந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்றால், திருவிழாவெல்லாம் சொன்னாங்க. நாங்க இல்லந்தேடி கல்வி திட்டத்துக்கு போகும்போது பார்த்தா 10 நாள் தொடர்ந்து திருவிழா நடக்கும். வேற எங்கேயுமே வேற எந்த கிராமத்திலும் நாங்க பார்த்ததில்ல. அது போல இங்க உள்ள இளைஞர் பெருமக்களும் மிகுந்த சிறப்போடு முழு ஒத்துழைப்பு. தம்பி எல்லாம் வந்து பார்க்கும்போது, சார் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க சார், இந்த மக்கள் செய்வோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு அரசு பள்ளியில பள்ளி கல்வித்துறைக்காக 46,762 கோடியை இன்னைக்கு முதல்வர் ஒதுக்கியிருக்காரு. அது மட்டும் இல்ல, 11 வேலை நாட்கள்ல 72,660 மாணவர்கள் அரசு பள்ளியில சேர்ந்திருக்காங்க. அரசு பள்ளியை பாதுகாக்கக்கூடியது மஞ்சம்பட்டி போன்ற கிராமங்கள் என்பது சொல்லி நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.